கமலா விமலான்னு பேரு ரெண்டு பேரும் கூட பிறந்த அக்கா தங்கச்சி தான் ஒண்ணு நிர்மலா காலேஜ்ல படிக்குது ஒன்னு சூப்பர் மார்க்கெட்ல வேலை செய்யுது நம்பர் இருபத்தி ஒண்ணு எஸ் என் ரெங்கப்ப நாயுடு வீதி போதுங்களா வேற ஏதாவது தகவல் வேணுங்களா போதும் போதும் இதை வெளியே நீ யாருக்கிட்ட சொல்ல வேணாம் அடிக்கடி இந்த வீதி பக்கம் வரணும்டா சில்லற ஏதாச்சும் வேணா கேட்டு வாங்கிக்க கையே காமிச்சு விட்டுறாத்ரோ சரிங்க என்னடா அலங்காரம் எல்லாம் பலமா நடக்குது ஏதாவது ப்ரோக்ராமா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஏகப்பட்ட படம் ரிலீஸு என்னென்ன தேட்டர்ல என்னென்ன படம்னு பார்த்து வச்சிருக்கேன் நீ நேரம் வீட்டுக்கு போயிட்டு வந்துரு அதுக்குள்ள வெங்கடான வந்துருவான் மூணு பேர் ஏதாவது ஒரு ஷோக்கு போயிருவான் சினிமாவா சேச்சே நேரத்துக்கு நேத்து நேரம் ஷோ சினிமாலாம் வேளாண்டா வேற ஏதாவது ப்ரோக்ராம் சொல் ஒன்னு பண்ணு சூப்பர் மார்க்கெட் போகலாமா டே விட ஒரு அருமையான ஐடியா இன்னைக்கு வந்து உமின்னிக்ல இன்னைக்கு சாயங்காலம் காலேஜ் டே பக்கத்து வீட்டு பிள்ளை பிடிச்சி மூணு டிக்கெட் எடுத்து வச்சிருக்கேன் அமர்கரமா இருக்கு கண்கொள்ளா காட்சி அதுக்கு போகலாமா காலேஜுக்க ஐயோ அங்க வேண்டாம்டா என்னோட அண்ணனுங்க அங்கே வந்துருப்பானுங்க அப்புறம் வீட்டுக்கு வந்து புத்தர் மாதிரி என்ன இருவானுங்க உங்க அண்ணமா ரெண்டு பேரும் தான் கல்யாணம் ஆயிடுச்சு இல்லை அப்புறம் பிள்ளை காலேஜில் அவங்களுக்கு என்ன வேலை இருக்கு எல்லாம் இளைஞல் பண்ற மாதிரி வேண்டாம் எதுக்கு வெங்கடா வரட்டும் அவங்க கிட்டேயும் ஒரு வார்த்தை கேட்டுக்கும் கொஞ்சிரு என்னடா வெங்கடா வர்றான்னு நினைக்கிறேன் ஏன்னா அவன் சைக்கிளில் தான் வெல்ல ஒன்றை தவிர்த்து பாக்கி எல்லாமே சத்தம் போடும் என்ன வெங்கட் வேலையெல்லாம் முடிஞ்சு வந்துட்டாக்கள் இருக்கு ஆ அஞ்சு மணியான சங்கு இருக்குல்ல

சீட்னு உனக்குடா குடு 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 எடுத்துக்கோ சிரிப்பு என்ன வேண்டியிருக்கு சிரிப்பு ஆஹ் சீட் வாங்குறது சிரிப்பா ஏன் நீங்களும் வாங்குறது இல்லையா இல்ல இல்ல அதுக்கு சிரிக்கல வெளிய குருவாவும் சைக்கிளை பார்த்து ஏதோ பொருட்காச்சும் இருக்காதுன்னு சொன்னானே அதுக்கு தா ஆமாண்டா எங்களுக்கு வசதி இல்ல இருக்கிறத வச்சு தான் காலம் நட வேண்டி இருக்கு இதுல கிண்டல் என்ன வேண்டியது கிண்டல் ஓச்சு காதுடா பின்ன என்னடா பின்ன வேலையை விட்டோன்னே வீட்டுக்கு கூட போகாம இவனை பாக்க வரேன் பாரு அந்த திமுரா உனக்கு சரி விடுறா டே சும்மா ஏதோ விளையாடுகா சொன்னா அதுக்கா மூஞ்சி மூஞ்சு வச்சிட்டே படுற இப்ப என்ன ப்ரோக்ராம் சொல்லு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நான் சினிமாவுக்கு போகலாங்கறான் வேண்டாங்கிறான் என்ன பண்ணலாம் எனக்கு தெரியாது எங்கேயோ போங்க நான் வரல டேய் உடனே முஞ்ச மும்மு வச்சிக்கவே கொஞ்சம் சிரிடா டேய் சொல்றா டே சரிடா காந்திபுரம் போனால் நம்பர் வீதிக்கு போலாம் என்ன அங்க வீட்டுக்கு வீடு பதினஞ்சு வயசு பதினாறு வயசு பதினேழு வயசு ஆஹா அதாவது சாய்ந்தரம் ஆறு மணிக்கு வாசத்தடிச்சு கோலம் போடுறதுக்கு அப்படி வாசப்பட்டு இறங்கி வரும் பாரு அந்த அழகு இருக்குதே கண்கொள்ளா காட்சிடா இங்க பாக்குறதா அங்க பாக்குறதா இத பாக்குறதா அத பாக்குறதா எனக்கு மட்டும் விழுந்த ஏரியாவில் இருந்துருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் அட வீடு இங்கு இல்லாட்டி போகுது இங்க இருக்கிற யாரோ ஒரு பொண்ணோட அண்ணன் நமக்கு தோஸ்தா இருந்திருந்தா அவன் ஒருத்தனை வச்சு எல்லா பிள்ளைகளையும் சுத்தி இருக்கலாமே சரி சரி சும்மா பேசினா பார்த்தா பிரதர் ஒவ்வொரு வீட்லையும் போய் நின்று ஒவ்வொரு பொண்ணுகிட்டையும் ரெண்டு ஒரு வார்த்தை பேசிட்டு போறோம் என்ன வேண்டாண்டா இது காந்திபுரம் ஏரியா ரவுடிங்க ஏரியா கொஞ்சம் ஏமாந்த முதல்ல டின்னு கட்டி விட்டுடுவானுங்க அழகாக பார்ப்போம் பேசாம போயிடுவோம் இவன் ஒரு தொடர் நினைக்கிற ஏன்னா பேசுதுன்னா போய் கண்ணே மணியே முத்தேனா பேச போறான் அழகா போய் நின்று பேசுவோம் அவங்க எல்லாம் நம்மள பார்த்து ஐயோ பாவம் அப்பாவிங்க உலகம் தெரியாதவங்க இன்ன சென்ட் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு செட்டப்பா பேசுவோம் புரியுதா என்னடா முதல்ல நீ போய் பேசுறியா ஓகே இந்த பதினாலாம் நம்பர் வீட்டுல அருமையான கேள்வி இருக்குது என்ன பேசணும் ஏது பேசணும் ஐடியா பண்ணி வச்சுட்டேன் இந்த நீ இவங்கிட்ட முதலே சொல்லி வச்சிரு அங்க வந்து கெக்கேன்னு சிரிச்சான் அப்புறம் காரியம் கேட்டு போயிடும் டே கூஸ் கோயாடு அங்க வந்து ஏதாவது சிரிச்சு கிரிச்சு எங்கிட்ட அடி வாங்காத இவன் எப்படி ஆக்ட் பண்ணானோ அது தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ என்ன நட என்னடி கோலம் போடுற ஏதோ நின்னு போலம் போடுற லட்சணம் தெரியாதா உங்க லட்சத்துக்கு கோலம் நல்லா அழகாவே இருக்கும் அன்னைக்குதான் போட்டி எங்க வீட்டாண்ட கோலம் இப்ப பாரு சரி சரி தள்ளு நான் போடுறேன் கோலம் வேணாம் எந்திரிச்சு போயிடு நான் ஒரு பக்கம் போடுறேன் நீ ஒரு பக்கம் போட்டி

ஜானகிராம் ஒருத்தர் இருக்காரு அவர் நான் தான் சார் இது பதினொரு தானே சார் ஆமா காந்தி ஊர் சார் ஆமா சார் இதே இதே வீடு சார் வக்கீல் சீதாராம கூட கே சி சிமா சொல்லி விசிட்டிங் கார்டு கூட எங்க விசிட்டிங் கார்டு விசிட்டிங் கார்டு கூட கொடுத்துருந்தாரு சார் பதினாலாம் நம்பர் சரி காந்திபுரம் சரி எந்த வீதி ரெண்டாம் நம்பர் தான் சார் இது மூணாம் நம்பர் வீதிப்பா ஏடா உங்களுக்கு ஏதாவது அறிவு இருக்குதா அட்ரஸ் கொடுத்தா ஒழுங்காக வச்சுக்க முடியல அட்ரஸ் கொடுத்து ஒழுங்காக வச்சுக்க முடியல அதுக்கு இல்ல சார்

அசும் தனியா பேசணும் போடா போய் பேசுடா போடா சரி இரு இரு போற ஏதா அடி ற மாதிரி ஆபத்தான சீக்வென்சியா இருந்ததா உடனே ஓடி வந்து காப்பாத்துங்க என்ன போ போ முஷ்டம் பிடிக்கீங்கள என்ன பஸ்தா அப்பா அம்மா பாட்டி ஐயையோ டேய் அடி நம்ம ஓடா கதை பாத மகாபரி தப்புறோம் எந்தியா சொல்லிட்டேன் இல்லையா

என் தங்கச்சி பேர ஆத்துல ஆடி பெரு கண்ணிக்கு குளிக்க போச்சுங்க ஆத்துல குளிக்க போன என் தங்கச்சி ஆத்தோட போயிருச்சுங்க

என் மாணவ மணிகளே இந்த மாதிரி பண்ணிட்டீங்களேடா இந்த அவமானத்தை எப்படி நான் சகிப்பேன் ஐயோ நான் நீ என்ன செய்வேன் இந்த கழகத்தை எப்படி போக்குவேன் சாரி சார் எவரோ தெரியாம எழுதிட்டா சார் மன்னிச்சிருங்க சார் எனக்கு எல்லாம் தெரியும் காளான்களும் புல்லுருவிகளும் கோடாலி காம்புகளும் எல்லா கல்லூரிகளிலும் அவர்களை திருத்தவே முடியாது பொறுமையோடு சகித்துக் கொள்ள வேண்டும் இது ஆசனுடைய தலைவிதி மாணவர்களே இந்த மணியான மாணவனை பாருங்கள் இவரை கண்டு திருந்துங்கள் வாழ்ந்தால் இவனை போல் வாழ வேண்டும் உயர்ந்தால் இவரைப் போல் உயர வேண்டும் இவன் உங்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டி சார் என் பேரு ராஜேந்திரன் சார் நல்ல பெயர் அழகான பெயர் போய் உட்கார்